ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாங்க, அதுக்காக தான் பேச போகிறேன். காவல்துறையால் வந்து நிறைய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுக்குறாங்க. அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு என்னுடைய ஒரு இதில் இருந்து பார்த்தா எனக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த தன்னிச்சையாக வர்றாங்கல்ல மக்கள், அவங்கள கோபம் அடைய செய்கிறது. அதாவது கோபம் நிறைய யுக்திகளை கையாண்டு பார்த்தாச்சு. திமுக அரசு தமிழ்நாட்டின் அரசுன்னு சொல்லலைன்னா அவங்க நேர்மையாக நடந்துக்கிடல. அதனால தான் திமுக அரசுன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிஞ்சு உங்களுடைய கதை. இதில் கூட பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு போட்டுன்னு விட்டு பார்க்கலாம் இல்லை. ஒரு வாட்டி வந்து போய் ஏதாவது பிரச்சனைகள் நடந்தால் நீ உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது, அப்படி நடந்து இப்படி நடந்து சொல்லலாம். இது எதுக்காகனா அந்த பிரச்சனையை கொண்டு வர்றதுக்காக இப்போ மக்களை வந்து கோபம் மூட்டுறது, சரியா? அப்படி கிடையாது இப்படி கிடையாது. அப்போ வர்றவன் எல்லாம் கொஞ்சம் கோபத்தில் தான் வருவான் காவல்துறை மேலே. ஏன் இவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்க எங்கள் தளபதி மேலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபயராக தான் இருப்பாங்க. அந்த இதை அந்த ஒரு இதை உண்டாக்குறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. உருவாக்கி அவங்க நினைக்கிறதுக்குள்ளாடி நம்ம போய் விழணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வர்றதுக்கு பார்க்குறாங்க, சரியா? என்னுடைய கேள்வி, காவல்துறையால் இதுக்கு மேலே ஆட்கள் வந்தால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், அனுமதி எதுக்கு மறுக்கிறீங்க? சரி, எங்கள் நாங்கள் அனுமதி தரோம், ஆனால் எங்களால் பாதுகாப்பு தர முடியாது, இதுக்கு தமிழ்நாடு காவல்துறை பொறுப்பேற்காது அப்படின்னு ஒரு லெட்டர் மட்டும் நாங்கள் பேப்பரில் லெட்டர் மூலமாக தானே உங்களுக்கு அனுமதி எல்லாம் கோர் எல்லாமே வாய்மொழியாக சொல்லணும் இல்லையே. அதே மாதிரி நீங்கள் ஒன்று கொடுத்துருங்க, திருச்சி மாநகர காவலா இல்லை டிஜிபியா எஸ்பியா யாரா அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க எங்களால் வந்து இந்த இவ்வளோ கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் உண்மையான ஆண்மை காவல்துறை. அதை விட்டுட்டு உங்களால் முடியும், சரியா? கூஜா தூக்குறீங்க, உங்களால் நல்லாவே முடியும், ஆனால் பண்ண மாட்டீங்க. அப்படி முடியலைன்னு சொன்னால் நிறைய சிறப்பு படை இருக்குது, பிரிவு இருக்குது, இராணுவத்தை கூட கொண்டு வரலாம், முடியுங்க. இதெல்லாம் விளையாட்டு காரியம் கிடையாது. மக்களை பாதுகாக்கிற பிரச்சனை சொல்லிட்டு வந்தால் பாதுகாக்கிறோம். போலீஸால் முடியலைன்னு சொன்னால் எதுக்கு போலீஸ் மக்களுக்கு? ஆ, அதுதான் என்னுடைய கேள்வி. தமிழ்நாடு முதல்வர் வந்து அவங்க கட்சியோட இதுக்காக தான் பாடுபடுறாங்களே தவிர தமிழ்நாடு மக்களுக்காக பாடுபடலை. தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக பாடுபட்டு இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவங்க வண்டியை வந்தாலும் முதல்வர் வண்டிக்கு பின்னாடி இத்தனை வண்டி தான் வரணும், இவ்வளோ தான் வரணும், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு புரோட்டோக்கால் போட்டு கொடுத்துருந்து மக்கள் மத்தியில் இப்படி நியூஸில் எல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தால் அவங்க சொல்கிறது உண்மை, இல்லைன்னா இதெல்லாம் போய் கபடதாரி அரசு பண்ணுற வேலை மக்களே. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.